அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்.
எனக்கு மட்டும் ஏண்டா அல்லாஹ் இவ்வளவு சோதனை அப்படின்னு கேட்கக்கூடியவர்களா நீங்கள்? அப்படின்னா இந்த ஹதீஸ் உங்களுக்காக தான். ஷாஹத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, மக்களில் அதிகமாக சோதிக்கப்படுபவர்கள் யார் என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நபிமார்கள், பிறகு மார்க்க பிடிப்பில் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள், அதன் பிறகு மார்க்க பிடிப்பில் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய மார்க்க பிடிப்பின் அளவிற்கு சோதிக்கப்படுவான். அவனுடைய மார்க்கப்பிடிப்பு உறுதியாக இருந்தால் அவனுடைய சோதனைகள் அதிகரிக்கப்படும். அவனுடைய மார்க்கப்பிடிப்பு உறுதியற்றதாக இருந்தால் அவனுடைய மார்க்கப்பிடிப்பின் அளவிற்கு அவன் சோதிக்கப்படுவான். ஒரு அடியான் பூமியில் நடமாடிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவன் மீது எந்த பாவங்களும் இல்லாமல் ஆகின்றவரை அவனை விட்டு சோதனைகள் நீங்காமலே இருக்கும் என்று கூறினார்கள். அல்லாஹ் எப்பயுமே நம்மளுடைய ஈமானை பொறுத்து தான் நம்மளை சோதிப்பான். அல்லாஹ்வின் மீது நம்மளுடைய ஈமான் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நாம் அதிகமான சோதனைக்கு உட்படுத்தப்படுவோம். ஆனால் கண்டிப்பாக அல்லாஹ் இறுதியில் வெற்றியை கொடுப்பான். இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சோதிக்கப்படுறோமோ அதை விட பல மடங்கு அல்லாஹ் நமக்கு மறுமையில் வெற்றியை தருவான் இன்ஷா அல்லாஹ்.